Hi friends, good evening. இந்த வீடியோவில் நம்ம மிக முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி நம்ம வந்து ஒரு சில விஷயங்களை ஷேர் பண்ணிக்க போகிறோம். அது எதை பற்றினா, பெரும்பாலான வெளிநாட்டு முதலீட்டாளர்கள், ஓகேங்களா, மிக பெரிய ஜாம்பவான்களாக இருக்கக்கூடிய கம்பெனிகள், சர்வதேச நிறுவனங்கள், ஒன்று ஒன்று பெரிய கம்பெனிகள், ஆக்சுவலாக மிகப்பெரிய ஆண்டு வருமானம் ஈட்டக்கூடிய வருவாய் உள்ள கம்பெனிகள், அந்த கம்பெனிகள் எல்லாம் இந்தியாவை நோக்கி படையெடுக்குது. என்ன காரணம்னா, அவங்களுடைய சர்வீசஸை அவுட் சோர்ஸ் பண்ணுறது, பிஸ்னஸ் ப்ராசஸ் அவுட் சோர்சிங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இங்கே உள்ள ஒரு தென்கிழக்கு ஆசிய நாடுகளில், சவுத் ஈஸ்ட் ஏஷியன் கண்ட்ரீஸில் ஆங்கிலம் பேசக்கூடிய நல்ல திறமையுள்ள, நல்ல ஷார்ப்பான ஸ்மார்ட்டான பீப்புள் உள்ள இடங்களை நோக்கி, இந்தியாவில் அத்தகைய உள்ளவர்கள் இடங்களை நோக்கி படையெடுக்கிறார்கள் இத்தகைய கம்பெனிகள். ஓகேங்களா? அப்போ அவங்க இந்தியாவுக்கு வந்தவுடனே அவங்களுக்கு போகணும் அப்படின்னு தோணுற மிக முக்கியமான இடங்கள் இந்தியாவில்னு பார்த்தா சவுத் இந்தியா, தென்னிந்தியா தான். குறிப்பாக அந்த சென்னையில் உள்ள பன்னாட்டு கம்பெனிகள் இல்லாத பன்னாட்டு மிகப்பெரிய கம்பெனிகளே இல்லைங்களாம். Automobile companies, electronic semiconductor companies, smart phone assembling companies எல்லாமே அவுட் சோர்ஸ் பண்ணி அமெரிக்காவிலேருந்து யூரோப்லேருந்து இங்கே அவுட் சோர்ஸ் பண்ணுறாங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி என்ன காரணம்னா, அவங்க நாட்டில் பண்ணால் அது காஸ்ட் ரொம்ப அதிகம். அதை அவுட் சோர்ஸ் பண்ணால் நம்ம கரன்சிக்கு, நம்ம காஸ்ட் ஆஃப் லிவிங்க்கு குறைச்சலாக பே பண்ணலாம். அதே சமயத்தில் குவாலிட்டியான ஒர்க்கு, இங்கே உள்ள படித்த இளைஞர்கள், இன்ஜினியர்ஸ் எல்லாமே ரொம்ப ஸ்மார்ட்டு. சவுத் கொரியன் கம்பெனிஸ்லாம் அங்கே அந்த கியா கம்பெனி, இந்த மாதிரி கார் கம்பெனிஸ்லாம் ஓப்பனாகவே சொல்கிறாங்க, சென்னை இன்ஜினியர்ஸ்லாம் வந்து they are very smart. நான் சென்னையில் தான் இன்வெஸ்ட் பண்ண, இந்தியாவில் இன்வெஸ்ட் பண்ணாலும் சென்னையில் தான் வருவேன், சென்னை போன்ற இடங்களுக்கு தான் வருவேன்னு ஓப்பனாகவே சொல்கிறாங்க. சென்னை, இன்னும் கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, அந்த மாதிரி சவுத் இந்தியன் டெஸ்டினேஷன்ஸ் தான் மோஸ்ட் டிசையர்டு டெஸ்டினேஷன்ஸ் இந்த பன்னாட்டு கம்பெனிகளுக்கு. ஆனால் அவங்க படையெடுத்து வர்றப்ப இந்த ஆளும் கட்சியினர், ஓகேங்களா, அந்த ஆளும் கட்சியினர், நாட்டை ஆளும் கட்சியினர், ஓகேங்களா, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, குறிப்பாக அந்த பிரதமராக இருக்கிறவங்க அவங்கெல்லாம் அந்த மாதிரி படையெடுத்து வர்றப்போ இங்கே நார்த் இந்தியாவுக்கு போங்க, அவங்க ஓப்பனாகவே சொல்லிட்டு வர்றாங்க, சவுத் இந்தியாவுக்கு தான் போவேன், ஆனால் நார்த் இந்தியாவுக்கு போங்க, குஜராத்துக்கு போங்க, அகமதாபாத்துக்கு போங்க, ஓகேங்களா. அவங்கள திசை திருப்புறாங்க. யார் இந்த மாதிரி பன்னாட்டு கம்பெனிகளை நீங்கள் சவுத் இந்தியாவுக்கு போக வேணாம். ஆனால் அவங்க சவுத் இந்தியா பேரை சொல்லிகிட்டே தான் வர்றாங்க, சென்னைக்கு போகணும், XYZ Bangalore, ஓகேங்களா, மோஸ்ட்லி ப்ரிஃபர்டு லொக்கேஷன் சென்னை, ஓகேங்களா. நம்ம we are proud happy Chennaiites, Tamil people ஆக்சுவலாக, ஓகேங்களா. அது மட்டும் இல்லை, இன்னும் பிற தென் மாநிலங்கள், கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, ஓகேங்களா. அப்போ அந்த மாதிரி கம்பெனிஸ் எடுத்துங்களேன், மிகப்பெரிய கம்பெனிஸ், ஃபாக்ஸ்கான் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஃபார்ச்சூன் 500 கம்பெனிஸ், உலகத்தில் மிகப்பெரிய சிறந்த கம்பெனிகளை வரிசைப்படுத்துகிறப்போ 20வது இடத்துல வந்த ஒரு கம்பெனிங்க 2023இல். தைவானிஸ் கம்பெனி, தைவான் நாட்டை சேர்ந்த ஆண்டுக்கு வந்து மில்லியன் ட்ரில்லியன் கணக்கில் வருவாயை ஈட்டக்கூடிய மிகப்பெரிய எலக்ட்ரானிக் கான்ட்ராக்டிங் கம்பெனி, செமிகண்டக்டர்ஸ், இந்த மாதிரி எலக்ட்ரானிக்ஸ் உதிரிப்பாகங்களை, மின்னணு உதிரிப்பாகங்களை தயாரிக்கக்கூடிய தைவான் கம்பெனி. அது இங்கே வந்து சொல்கிறாங்க, நம்ம வந்து மோடி அரசு, மோடி குறிப்பாக அவங்க வந்து அகமதாபாத்துக்கு போக சொல்கிறாங்க. இங்கே போகாதுங்க, திணிக்கிறாங்க. நீங்கள் அங்கே போங்க, அங்கே இன்வெஸ்ட் பண்ணுங்க. அங்கே போக மாட்டோம், நாங்கள் இங்கே தான் வருவோங்கிறாங்க. சொன்ன இப்படி இம்போஸ் பண்ணுறதுனால, கொயர்ஸ் பண்ணி அகமதாபாத் நார்த் இந்தியாவுக்குலாம் போக சொல்றதுனால அவங்க இன்வெஸ்டே பண்ணல, இந்தியாவை விட்டு போயிடுறாங்க. ஏன் இப்படி பண்ணணும்? ஓகேங்களா? ஃபாக்ஸ்கான், FOXCONN, Foxconn நான் சொன்னது. இன்னொன்று போயிங். போயிங்கை தெரியாதவங்க உலகத்தில் யாருமே இருக்க முடியாதுங்க. டெய்லி நம்ம வந்து போயிங் விமானத்தில் one way or the other யாராவது ஒரு ஆள் பறந்துக்கிட்டே இருக்காங்க, உலகத்தில் ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஏர்பஸ், மிகப்பெரிய ஏர்பஸ் தயாரிப்பு நிறுவனம் போயிங் இங்கே வர ஆசைப்படுது. ஓகேங்களா? சவுத் இந்தியா, குறிப்பாக தமிழகம். அது மட்டும் இல்லை, இன்னும் பல கம்பெனிகள் ஆக்சுவலாக போயிங் இல்லாமல் மைக்ரான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செமிகண்டக்டர் மின்னணு உதிரி பாகங்களை தயாரிக்கக்கூடிய ஒரு நிறுவனம், அதுவும் சென்னைக்கு வரணும். நம்ம உலகத்தில் மிக புகழ்பெற்ற ஆப்பிளுடைய ஐஃபோன் வந்துங்க மொத்த உற்பத்தியில் கிட்டத்தட்ட 25லேருந்து 30% வரைக்கும் எங்கே அசம்பிள் பண்ணப்படுதுன்னு பார்த்தா சென்னையில் உள்ள ஸ்ரீபெரும்புதூரில் உள்ள ஐஃபோன் அசம்பிளிங் ஃபேக்ட்ரியில், ஆப்பிள் ஐஃபோன் அசம்பிளிங் ஃபேக்ட்ரியில் அசம்பிள் பண்ணப்படுதுங்க. ஒருங்கிணைக்கப்படுகிறது, ஒன்றிணைக்கப்படுகிறது. We are proud, we are happy. எல்லாருக்கும் தெரியுது, இங்கே வந்தால் இவனு தான் வேலைக்காரனோ, மூலக்காரனோ வேலைக்காரனோ, கொடுத்த வேலையை கிளியராக குவாலிட்டியாக செஞ்சு முடிக்கிறவனோ கொடுத்த டயத்தில் எல்லாருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த திறமைகளை இனங்கண்டு வர்றப்போ அன்ஃபார்ச்சுனேட்லி இத்தகைய மிகப்பெரிய கம்பெனிகள், அது மட்டும் இல்லை ஆட்டோமொபைல் கம்பெனிஸ், ஃபோர்டு, கியா எல்லாமே சென்னையில் இல்லாத ஃபேக்ட்ரியே இல்லை. வர்றப்போ திசை திருப்பப்படுறதுனால அவங்க இன்வெஸ்ட் பண்ணாமலே போயிடுறாங்கன்னா, ஒரு மாநிலத்துக்கு சவுத்து பக்கம் வேணான்னு சொல்லிட்டு அவங்க மாநிலத்தை முன்னிலைப்படுத்துறதுனால நாட்டுக்கு உள்ள இன்வெஸ்ட்மெண்ட்டே நம்ம இழந்துகிட்டு இருக்கோம். நாட்டினுடைய ரெப்புடேஷன், ஆக்சுவலாக நாட்டினுடைய ரெப்புடேஷன் வந்து சவுத் இந்தியாவுடைய கான்ட்ரிபியூஷன். சவுத் இந்தியா இல்லைன்னா நாட்டினுடைய ரெப்புடேஷனே இல்லைங்க. சவுத் இந்தியா தான் மூல காரணம். அதை ஒத்துக்க மறுக்கிறாங்க, அதை வந்து என்னமோ பண்ணி பண்ண பார்க்குறாங்க, எதுவுமே நடக்காதுங்க. இன்னைக்கு ஒரு வீடியோ பார்த்தாங்க, ஒரு செய்தியை பார்த்தேன், ஒரு என்ன சொல்றதுன்னு தெரியல. அங்கே உள்ள மகாராஷ்டிராவில் உள்ள சிவசேனா மாதிரி ஏதோ ஒரு சேனா கட்சி வந்து அங்கே மராத்தியை தான் பேசணும். அவங்க தாய்மொழி மேலே பற்று இருக்கலாம், வெறி கூட இருக்கலாம், தாய்மொழி மேலே மரியாதை இருக்கலாம். மராத்தி பேசலைன்னா எல்லாரும் அரைங்க ஸ்லாப் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அங்கே உள்ள சிவசேனை தலைவர் சொன்னார்னு சொல்லிவிட்டு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற ஒரு லேடியும் இன்னொரு லேடியும் ஆட்டோவில் போயிட்டு இருக்கிறப்போ மராத்தி பேசலங்கிறதுக்காக ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற லேடியை, குழந்தை உண்டாகி இருக்கக்கூடிய சுமந்து கொண்டிருக்கின்ற ஒரு அந்த பெண்மணியை வந்து அரைஞ்சிருக்காரு. என்ன கொடுமை! நார்த்தில் இந்த மாதிரி நடந்துட்டு இருக்குங்க. சவுத்துன்னு ஆல்ரெடி அதனுடைய நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை சவுத்தினுடைய விஷயங்கள். நாட்டில் ஒரு பக்கம் பாருங்க, தாமரை இலையில தண்ணீர் ஒட்டாத மாதிரி நார்த்து வேற ஒரு லெவலில் ஒரு நெகட்டிவ் அட்வர்ஸில் போயிட்டு இருக்கு. சவுத்து இந்தியாவினுடைய மொத்த ரெப்புடேஷனையுமே தாங்கி பிடிச்சிட்டு இருக்குன்னு சொன்னால் சவுத்து தாங்க, தென்னக மாநிலங்கள். அதுவும் ப்ரிஃபரபிளி நல்ல ஒரு ப்ரையாரிட்டைஸ் பண்ணுறது தமிழகம் மற்றும் மூன்று, மொத்தம் 4 தென்னக மாநிலங்கள் தான் இல்லைங்களா?
அதெல்லாம் பார்க்குறப்ப நமக்கு வந்து ஒரு பக்கம் நம்ம வந்து சந்தோஷமா இருக்கு, நம்ம தென்னகம், நம்ம மாநிலம் tamil, நம்ம கேரளா, கர்நாடகா, தெலுங்கானா, ஆந்திரா, நம்ம தென்னக மாநிலங்கள். இன்னொரு பக்கம் மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. வர வேண்டிய இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாமே நாட்டை விட்டே போகுது, மாநிலத்தை விட்டு விட்டு போகல. இங்கே இல்லைங்கிறதுனால அவங்க குஜராத்துக்கு போய் அகமதாபாத்தில் போய் ஃபேக்டரி ஓப்பன் பண்ண மாட்டேங்கிறாங்க. They will go for some other countries, ஓகேங்களா? ஏன்னா அவங்களுக்கு தெரியும் குவாலிட்டி எங்கே, எங்கே ஸ்மார்ட், எங்கே பீப்புள் வந்து எஜுகேட்டட், ப்ளஸ் எஜுகேட்டடாக இருந்தாலும் ரொம்ப ஒரு ப்ரோ ஆக்டிவ், ரொம்ப பிஸ்னஸ் அக்யூமென் உள்ள பீப்புள் எல்லாமே நம்ம பீப்புள் தாங்க. ஆக்சுவலாக சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அதனால வருத்தமாகவும் இருக்குது. ஓகே கைஸ், ஏதோ இந்த ஒரு விஷயத்தை நான் படித்தேன் சமீபத்தில், ஒரு வீடியோலையும் பார்த்தேன். இந்த விஷயங்களை படித்த உடனே இதை உங்களை எல்லாத்தையும் ஷேர் பண்ணி, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்கள் கமெண்ட்டை வந்து நீங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை விடைபெறுவது நூருல்லா. Thank you guys, peace.